Praise the Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளையும் கர்த்தர் உங்களுக்கு மகிழ்ச்சி நாளாய் அமைய செய்வாராக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கர்த்தர் கொடுக்கிறதான வார்த்தை ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் ஏழாம் வசனம். Second Samuel chapter nine verse seven. தாவீது அவனை பார்த்து, நீ பயப்படாதே, உன் தகப்பனாகிய யோனத்தான் நிமித்தம் நான் நிச்சயமாய் உனக்கு தயை செய்து உன் தகப்பனாகிய சவுலின் நிலங்களையெல்லாம் உனக்கு திரும்ப கொடுப்பேன். நீ என் பந்தியில் நித்தம் அப்பம் புசிப்பாய் என்றான். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே கர்த்தர் கொடுக்கிறதான வார்த்தை, உங்களுக்கு நித்தமும் தேவனுடைய தயை உண்டாகும். உங்களுக்கு நித்தமும் தேவனுடைய தயை உண்டாகும். God's favor is upon you perpetually and eternally. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே கர்த்தர் கொடுக்கிற இந்த வார்த்தை மிகவும் அருமையான வார்த்தை மாத்திரமல்ல, ஒரு முக்கியமான வார்த்தையும் கூட. தேவனுடைய தயை நமக்கு மிகவும் தேவை. எல்லாம் நம்ம கூட இருந்தாலும், எல்லா பிரயாசமும் இருந்தாலும், God's favor is a must. இங்கு மேவிபோசேத்தை குறித்து நாம் பார்க்கிறோம். இவன் யோனத்தானுடைய குமாரன், இரண்டு கால்களும் முடமானவன். அது அவனுடைய தவறு அல்ல. தன் தகப்பனும் தன் தாத்தாவும் யுத்தத்தில் செத்து மடியும் போது அவனை பார்த்து கொண்டிருந்த தாதி அவனை எடுத்து செல்லும்போது ஒரு ஐந்து வயதாக இருக்கும்போது அவன் கீழே தவற விடப்பட்டான். அநேக வேளைகளிலே நம்முடைய குறை கூட இருக்காது, ஒரு திடீரென்று ஏற்படுகிற சூழ்நிலை நம்முடைய வாழ்க்கையை புரட்டி போடும். இந்த காலவேளையிலே நீங்கள் யாராகிலும் உங்கள் வாழ்க்கையில் திடீரென்று நடைபெற்ற ஒரு சம்பவம் உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டிருக்குமானால், உங்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற இந்த நாளின் வார்த்தை, தேவ தயவு உங்களை காப்பாற்றும். தேவனுடைய தயவு உங்களை சந்திக்கும். மேவிபோசேத்தினுடைய தவறு அல்ல, ஆனால் ஐந்து வயது வரைக்கும் நல்லா நடந்தவன். எப்போதுமே வாழ்க்கையில் நல்லா இருந்துட்டு திடீர்னு மாறுறது அது ரொம்ப வலி தரும், தாங்க முடியாது, சகிக்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒன்றுமில்லாமையிலிருந்து நன்றாக வருவது அது நல்லா இருக்கும். நல்லா இருந்துட்டு திடீர்னு போகிறது அது மிகுந்த சங்கடத்தை கொடுக்கும். சிலருடைய வாழ்க்கையில் வீடுகளில் ஏற்படுகிற இழப்பு, தகப்பன் தாய் இழப்பு, சொத்து இழப்பு, வருமான இழப்பு, அது திடீர்னு நடக்கும்போது கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல இருக்கும். அது என் தவறாலும் அல்ல என்று நாம் யோசிப்போம். சில புருஷனுடைய தவறால் மனைவி, மனைவியினுடைய தவறால் புருஷன், புருஷன் மனைவியினுடைய தவறால் பிள்ளைகள், இப்படி மாட்டிக்கொள்வது உண்டு. நீங்கள் யாராகிலும் இந்த காலை வேளையிலே அப்படி மாட்டிக்கொண்டு என் வாழ்க்கை முடியட்டும் என்று சொல்லி நீங்கள் யோசிக்காதீங்க. உங்களுக்கு தயை செய்கிற ஒரு தாவீது உண்டு, ஒரு கர்த்தர் உண்டு. அவருடைய கண்கள் உங்களை பார்க்கின்றன. அந்த தயவு உங்களை நடத்தும். பாருங்கள், இந்த மேவிபோசேத்துக்கு யாருமே கிடையாது. அவனுக்கு இப்பொழுது தயை பாராட்டுவதற்கு யாருமே கிடையாது. ஆனால் ஒரு தாவீது உண்டு. ஒரு நாளிலே அந்த தயவு அவனை அழைத்தது. அந்த தயவுக்கு தன்னை ஒப்பு கொடுத்தான். அந்த தயவு அவனை நடத்தினது. இந்த காலைவேளையிலும் எதுவும் உங்கள்கிட்ட இல்லைனாலும், எல்லாராலும் கைவிடப்பட்டிருந்தாலும் அந்த தேவ தயவு, காட்ஸ் ஃபேவர் உங்கள் மீது இருக்கிறது. தயவுள்ளவனுக்கு கர்த்தர் தயவுள்ளவராய், புனிதனுக்கு கர்த்தர் புனிதனாய் அவர் தோன்றுகிறார். உங்களுக்கு அந்த தயவை கர்த்தர் கொடுக்கிறார். அந்த தயவை இந்த காலைவேளையிலே பெற்றுக்கொள்ளுங்கள். அதற்காக உங்களை தாழ்த்துங்கள். ஆண்டவருடைய சமூகத்தில் உங்களை ஒப்பு கொடுங்க. அந்த தயவு உங்களை தூக்கி எடுத்துரும். எஸ்தர் பாருங்கள், அப்பா அம்மா இல்லாதவ, எங்கேயோ பிறந்தவ. ஆனால் அந்த தயவு, கர்த்தருடைய கண்கள் எஸ்தரின் மீது இருந்து ஏற்ற வேளையிலே தகுதியாய் அனுபவிக்க வேண்டிய வஸ்தியை மாற்றி தகுதி இல்லாத எஸ்தரை அங்கு கொண்டு வருகிறது. ஆம் பிரியமானவர்களே, தகுதியோடு அனுபவிக்க வேண்டியவர்கள் இருக்க வேண்டிய இடத்தில் உங்களை கர்த்தர் நிறுத்துவார். அது எதனால்? எதினால்? நம்முடைய கிரியைகளினால், நம்முடைய ஞானத்தினால், நம்முடைய ஜெபத்தினால் அல்லவே அல்ல. தேவனுடைய தயவு அதை உங்களுக்கு செய்யும். உங்கள் குடும்பத்தில் செய்யும், உங்கள் ஊழியத்தில் செய்யும், உங்கள் வேலையில் செய்யும். ஏன், கர்த்தருடைய வருகை மட்டும் எங்கெல்லாம் நீங்கள் செல்லுகிறீர்களோ அங்கெல்லாம் இந்த தயவு உங்களை நடத்தும். நித்தம் நீங்கள் எருசலேமில் இருந்து அப்பம் புசிப்பீர்கள். கர்த்தர் அதை உங்களுக்கு இந்த நாளிலே தருவாராக. ஜெபிப்போமா? பிதாவே, இந்த நாளிலும் நீர் கொடுத்த அந்த ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம். கலங்கி தவித்து, ஏன் தப்பு ஒன்றுமே இல்லையே, நான் தவறு செய்யலையே, மற்றவருடைய தவறினால் நான் தண்டிக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு என் இரண்டு கால்களும் முடமாயிருக்கிறதே என்று சொல்லி எழும்ப முடியாமல் இந்த காலைவெளியிலே யாராகிலும் புலம்பிக் கொண்டிருப்பார்களானால், கர்த்தாவே, இந்த ரேமா, இந்த வார்த்தை அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, அவர்கள் எழும்புவார்களாக. ஆண்டவரே, உம்முடைய தயவு அவர்களை அழைத்து வந்து மேஜையிலே உட்கார வைக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அந்த தயவை நீர் உண்டு பண்ணுகிறீர். எங்கள் கிரியையோ, எங்கள் ஞானமோ, எங்கள் பரிசுத்தமோ, எங்கள் ஜெபமோ செய்யாததை உங்கள் தயவு, காட்ஸ் ஃபேவர் எங்கள் மீது கொடுக்கப்பட்டிருக்கிறபடியால் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மேவிபோசேத்தை போல நாங்கள் முகங்குப்புற விழுகிற ஆண்டவரே, முகங்குப்புற விழுந்து உம்மை வணங்குகிற ஆண்டவரே, அந்த தயவு எங்களோடு எப்போது இருப்பதாக. நித்தம் எருசலேமில் அப்பம் புசிக்க கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்வீராக. அதை செய்கிற உம்முடைய தயவை எண்ணி உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். துதி கனமகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. தேவ தயவு உங்களை தொடர்ந்து நடத்தும், நித்தம் நடத்தும். அந்த தயவை பிடித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஆமென்.